இன்றைக்கி எல்லாருக்கும் ஹாப்பி மதர்ஸ் டே. அதை வந்து ஒரே வார்த்தையிலே சொல்லி முடிக்க முடியாது. அம்மா இடத்த யாராலையுமே நிரப்ப முடியாது. நம்ம எத்தனை வயசானாலும் நம்ம அம்மாவை மட்டும்தான் நினைக்க சொல்லும் அந்த மனசு. அந்த அம்மா இல்லாதவங்களுக்கு அது ரொம்ப பெரிய ஒரு கஷ்டம். அதை எல்லாருமே அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது ஆனால் தெரியும். இருந்தாலும் இருக்கிறவங்களாம் சந்தோஷமாக பயன்படுத்திக்க வேண்டியது தான் தாயை கரெக்டாக. அப்புறம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து இந்த குட்டை வந்து இருக்குது. நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த குட்டையில் போய் விளாட்றது, ஃப்ரெண்டுங்க கூட அட்டகாசம் பண்ணுறது அப்படின்னு ரொம்ப ஜாலியாக இருப்போம். கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது வருஷம் ஆயிடுச்சு இந்த குட்டை பக்கம்லாம் நாங்கள் வந்து காலை வச்சு விளாண்டு. இன்றைக்கி தான் நான் போனேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம். இந் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இந்த குட்டை தண்ணி வற்றினதே கிடையாது. எப்பயுமே தண்ணி வந்து இருந்துனே தான் இருக்கும். அதில் தண்ணி இந்த அளவுக்கு வற்றி நான் பார்த்ததே கிடையாது. இப்போ தான் பார்க்குறேன் இந்த அளவுக்கு தண்ணி வற்றி களிமண் எடுக்கிற அளவுக்கு சுத்தமாக அப்படியே காஞ்சிருந்துச்சி. இந்த மண்ணை பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்துச்சி. சரி நம்மளும் எடுத்துகிட்டு வந்து சொப்பு ஜாமான் செஞ்சு என் பையனுக்கு காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன். நாங்களாம் இதில் தான் சொப்பு ஜாமான் செஞ்சு விளாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் கிராமத்தில் வந்து இதெல்லாம் பார்க்குறது ரொம்ப ரேரு. எல்லாமே டவுனில் பிள்ளைங்க ஓரளவுக்கு வளர்ந்தனால இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. அதனால் ஆசைப்பட்டு நான் வந்து இந்த களிமண்ணை வந்து கொஞ்சம் நிறைய உருட்டி எடுத்துன்னு வரதுக்காக வந்தேன். அந்த இடத்துல போய் நின்ற உடனே நிறைய எனக்கு நாங்கள் நான் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் விளாண்டது, அந்த தண்ணியில் காலை வச்சுன்னு விளாண்டது, இதுதான் அவ்வளோவா அவ்வளோ ஞாபகம் வந்துச்சு. அந்த இடமே ஒரே வறட்சியாக ஆகிடுச்சி. சுற்றி ஃபுல்லாக அப்படியே காஞ்சி இதுவாக தான் இருக்குது, மண்ணாக தான் இருக்குது. அப்படியே நின்று சுற்றி பார்த்துட்டு ஒரு நிமிஷம் நம்ம என்ன தான் இருந்தாலும் நம்ம சின்ன பிள்ளையில வா வாழ்ந்து விளாண்ட இடத்துல காலை வைக்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த ஞாபகம் வரும், வராமல் இருக்காது. அதே மாதிரி தான் நான் யோசித்தேன். அங்கே போய் நின்று எவ்வளோ ஜாலியாக இருந்தோம் அப்படின்னு, எந்த கஷ்டமும் இல்லாமல், எந்த சிந்தனையும் இல்லாமல், எந்த சுமையும் மனசில் இல்லாமல் அவ்வளோ ஜாலியாக வாழ்ந்த இடம் இது. இன்றைக்கி மதர்ஸ் டே அன்றைக்கி அந்த இடத்துக்கு போனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த இடத்தெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நல்லா அங்கே நின்று காற்று வாங்கிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து களிமண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் நானும் எங்கள் அண்ணன் பொண்ணும் உட்காந்து எல்லாமே அவளுக்கும் செய்ய கற்றுக் கொடுத்து நானும் செஞ்சுன்னு இருந்தேன். ஒன்று ஒன்றா பிசைஞ்சு பிசைஞ்சு செஞ்சோம். அழகாக வந்துச்சு, எல்லாமே நல்லா வந்துச்சு. ரொம்ப ரசித்து செஞ்சேன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் அவளுக்கு அப்படியே சிரிப்பாக தாங்கலை, அதுக்கு சந்தோஷமாக தாங்கலை. என் பையனுக்கும் அவ்வளோ சந்தோஷம், எப்படிம்மா இப்படிலாம் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு.
அது மாதிரி ஒன்று ஒன்றா நான் வந்து செஞ்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா செஞ்சுட்டு எல்லாத்தோடைய பேரையும் சொல்லும்போது அதுங்களுக்கு தெரிஞ்சிச்சு, அப்படியா இப்படி தான் செய்வீங்களா, இப்படி தான் விளாடுவீங்களா அப்படின்னு சொல்லி பிள்ளைங்க கேட்டுது. அதுக்கப்புறம் மொதல் அம்மி வந்து எங்கள் அண்ணன் பொண்ணு செஞ்சால். அதுக்கப்புறம் ஒரு மூணு குண்டா மாதிரி நான் செஞ்சேன். அப்புறம் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செஞ்சாச்சு. ரொம்ப ஜாலியாக நல்லா இருந்துச்சு. சாயந்தரம் செம்ம ஃபன்னாக போச்சு, ஜாலியாக இருந்துச்சு. உங்களுக்கெலாம் இந்த மாதிரி களிமண்ணில் செய்கிறதெல்லாம் பிடிக்குன்னா தெரியும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் சேனல் கொஞ்சம் பிடிச்சாலும் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும் வீடியோ எல்லாமே, வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். குக்கர் செஞ்சோம், அப்புறம் வந்து குழிப்பணியார சட்டி செஞ்சோம், ஜக்கு செஞ்சோம், அப்புறம் பாக்ஸ் மாதிரி ஒன்று செஞ்சோம். இது பாருங்கள், கப்பு மாதிரி ஒன்று செஞ்சோம். எல்லாமே அழகாக வந்துச்சு. இதெல்லாம் வந்து நாளைக்கு வெயிலில் காய வச்சா ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதனால் எல்லாத்தையும் அப்படியே அடுக்கி வச்சுருக்கோம். தோசைக்கல் அது மாதிரி எல்லாமே பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று செஞ்சோம். இது வந்து தண்ணி குடிக்கிற கிளாஸு. இதெல்லாம் சின்ன பிள்ளை நாங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இது நல்லா இல்லை, என்ன இது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு உடச்சிட்டு வந்துடுவோம். அப்போ விட இப்போ இதனுடைய அருமைலாம் அதிகமாக தெரியுது. உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.